ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோன்னா, எப்பொழுதும் ஒரே மாதிரியே அந்த வீட்டு வேலைகள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இனி தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு வரக்கூடிய விலாக் எல்லாமே வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி எடுத்தது தான் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தீபாவளி வந்ததுனால தீபாவளிக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ், இந்த தீபாவளி பர்ச்சேஸ், தீபாவளி பலகாரம் செய்கிறது, பட்டாசு காய வச்சு இந்தமாரி விலாகாக தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். தீபாவளி இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் தீபாவளி விலாக் வந்து போயிட்டு இருந்தது. இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணதுனால ஆல்ரெடி முன்னாடி எடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறதுக்கு முடியல. அது எல்லாமே இனிமேல் வந்து ஒரு 2-3 நாளைக்கு வந்து வரும். இன்றைக்கி என்ன விலாக் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, சாதனுடைய பிறந்தநாள் அன்றைக்கி நாங்கள் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கெலாம் வந்து போயிட்டு பக்கத்தில் வந்து பெரியபாளையம் பவானி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து பக்கம்தான் மணலி. மணலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர் இந்த குடோனுக்கு தான் வந்திருந்தோம். இது ஆல்ரெடி முன்னாடி பிளான் பண்ணியிருந்தது தான். சாதனாக்கும் எனக்கும் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஸ்டடி டேபிள் வாங்கணுன்ட்டு எங்களுடைய ரொம்ப நாள் ஆசை. அது வாங்குறதுக்காக தான் மெயினாக வந்து சரி சாதனோட பிறந்தநாள் வந்து நம்ம அப்படியே சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கும் போய் ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அப்படியே பெரியபாளையம் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஒரே லைனில் தானே இருக்குது, அப்படியே முடிச்சுட்டு இது வாங்கிட்டு வந்துடலாமேட்டு தான் பிளான் பண்ணி இங்கே வந்திருந்தோம். இங்கே நாங்கள் எப்படி வந்தோம்னா, ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு தான் வந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஃபர்னிச்சரோட அப்டேட் பற்றி அப்படியே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே வந்து இருப்பாங்க. அதோடைய ரேட் எவ்வளோ, குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது பார்த்ததுமே வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்தது. சரி ரேட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து தோணுச்சு. மெயினாக எங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஸ்டடி டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து இருந்தது. அதனால் நாங்கள் இங்கே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிட்டோம். டெலிவரி வந்து 1 or 2 டேஸில் வந்து வந்துடும்னு வந்து சொன்னாங்க. நாங்கள் பார்க்க வந்தது என்னமோ ஒரு 3 ஐட்டம் தாங்க. அது வந்த ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்து முடித்து புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வீடியோஸ் ஃபுல்லாக வந்து இந்த குடோன் எப்படி இருக்குது, என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. பார்க்குறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க, ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே. அதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அதாவது சாதனா தவிர அவங்களுக்கு இதெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நானும் சாதனா வெற்றிக்குட்டி 3 பேருமே இந்த சந்திரமுகி படத்தில் வர ஜோதிகா மாரி வந்து ஆகிட்டோம். இது காசு மேலே அது ஒட்டியானு ஜோதிகா சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, எடுத்து எடுத்து காமிப்பாங்க இல்லைங்களா. அதேமாரி நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு சாதனா பாட்டு அங்கே பாருங்கள், அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தோம். எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக தாங்க இருக்குது. எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது. என்ன ஒன்று, நம்மளுக்கு வீடு தான் வந்து இடம் பத்தாது. இப்போ வாங்குகிற ஐட்டத்துக்கே வைக்கிறதுக்கு வீட்டில் வந்து இடம் அந்த அளவுக்கு கிடையாது. எல்லாம் கொஞ்சம் அடைச்ச மாதிரி தான் வந்து இருக்கும் வாங்கி கொண்டு போய் வீட்டில் செட் பண்ணால். அப்புறம் நான் இப்போ இது வீடியோ எடுத்துருக்கிறது எல்லாமே என்னுடைய ஆசைக்காக தாங்க வந்து வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுமேங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எப்போதும் உங்களுக்கு ஒரே மாதிரி இந்த கிச்சன் க்ளீனிங்கு, மாப் போடுறது, கழுவுறது, கூட்டுறதுன்னு காமிச்சா உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லைங்களா. அதனால தான் சரி இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காகவே நான் அந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ நீங்கள் ஒரு வேளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பார்க்கும்போது.
ஃபர்னிச்சர் மட்டும் கிடையாதுங்க, அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் ஒன்று ரெண்டு வச்சுருந்தாங்க. இந்த டிவி, அதுக்கப்புறம் இந்த ஹீட்ரு, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இந்த ரைஸ் குக்கர், அந்த அவன்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நான் ஆனால் அந்த சைடு போய் வந்து பார்க்கல. ஒன்லி ஃபர்னிச்சர் ஐட்டம் மட்டும் தான் வந்து பார்த்துட்டு அதை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அது வாங்கியாச்சு. அது வந்து இப்போ நிறைய இப்போ மினி விலாக்லலாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஹாலில் தான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. அது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் சாதனோட ஸ்டடி டேபிளில் நான் வந்து ஷேர் பண்ணல, இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த பிங்க் அண்ட் பர்பிள் கலரில் இருக்கிற அந்த சோஃபா, இது பேர் சோஃபா தானே, அதுக்கு பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இது வந்து பார்த்ததுமே எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிச்சிங்க. இது நம்ம எப்படியும் வந்து வாங்க போகிறது கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்பயோ பிக் பாஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு படத்துலையோ இல்லை எதுலையோ பார்த்த ஞாபகம் தான் எனக்கு. சரி, இதெல்லாம் நம்ம வாங்க போகிறதில்ல, ஒரு ஆசைக்கு உட்காந்தாவது பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக நானும் எங்கள் வெற்றிக்குட்டியும் உட்காந்தால வந்து வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். உள்ள குடோனுக்குள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு சாதனாக்கு ஸ்டடி டேபிள் தாங்க வந்து பார்த்தோம். நாங்கள் வீடியோவில் பார்த்த ஸ்டடி டேபிள் வந்து ஸ்டாக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மற்ற ஐட்டம்லாம் வந்து இருந்தது, கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. நாங்கள் பார்த்தது விலை கம்மியில் தான் வந்து பார்த்தோம். ஆனால் அது ஸ்டாக் இல்லை, இப்போதைக்கு கிடையாது அப்படின்ட்டாங்க. ஆர்டர் கொடுத்தா வேணால் செஞ்சு தரோன்ட்டாங்க. அதுக்கப்புறம் சாதனா வேறு ஒன்று பார்த்துட்டு எனக்கு அது பிடிச்சிருக்கு, புதுசாக ஆர்டர் பண்ண வேணாம், எனக்கு நான் காமிக்கிறத வாங்கி கொடுங்கன்னு அவள் சொல்லி கேட்டான். அதனால் சரி அவளுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து வாங்கி கொடுத்துடலாமேன்ட்டு அவள் என்ன கேட்டாலும் அதை ஆர்டர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்குறதுக்கு தாங்க உள்ள கடைசியில் வந்து வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு வரும்போது தான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாதனாக்கு அந்த ஸ்டடி டேபிளுக்கு சேர் பார்க்கறதுக்காக மேலே இருக்கிற குடோன் வந்து போயிருந்தோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சோஃபா செட்டு, அதுக்கப்புறம் இந்த கல்யாண சீர் செட்டு காம்போலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த கட்டிலு, மெத்தை, இந்த டைனிங் டேபிள், டீப்பா ஐட்டம், அந்தமாரி ஐட்டம்லாம் மேலே வந்து இருந்தது. அதையும் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன். சாதனா இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா அது பிளானே இல்லை, வந்ததுமே வந்து டீப்பாய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுருந்தாங்க. பார்த்ததுமே இது வாங்கணும்னு நினச்சாங்க. எனக்கு வந்து பார்த்தது பிடிச்சிருந்ததுங்க. ஆனால் என்ன ஒன்று ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நாங்கள் விலை கம்மியில் இருந்தால் வாங்கலாம்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து கம்மி ரேட்டில் வந்து நாங்கள் நினச்ச மாதிரி வந்து இல்லை. அதனால் அது வாங்கலை. சரி, இப்போதைக்கு இருக்கிற அந்த டீப்பாய் வந்து வீணாக போகட்டும், அது போனதுக்கப்புறம் வேணால் வேறு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் அதை பார்த்துட்டு வந்ததோடு சரி.
அப்புறம் இந்த கல்யாண சீர் காம்போ சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்கங்க. வீட்டுக்கு தேவையான அந்த ஃபர்னிச்சர்லேருந்து பாத்திரத்துலேருந்து, அதாவது அந்த பித்தளை, எவர் சில்வர் பாத்திரம், கட்டில், மெத்தை, பீரோ, அப்புறம் வந்து dining table, washing machine, fridge, sofa set, இது எல்லாமே இந்த காம்போவில் வருதாட்டுக்கு. இதெல்லாம் வந்து எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. ஒருவேளை அந்த வீடியோவில் போய் வந்து பார்த்தோம்னா வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் மெயினாக இந்த வுட்டில் பண்ண பொருட்கள் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்கங்க. சோஃபாலேருந்து அப்புறம் அந்த வீட்டுக்கு வெளியிலலாம் அழகுக்கு வைப்பாங்க இல்லைங்களா, இந்த புலி, சிங்கம், இதெல்லாமே நிறைய டிசைன் நிறைய கலெக்ஷனில் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த லெஃப்ட் சைடு கார்னரில் ஒரு 3 ஸ்டடி டேபிள் இருக்குது பார்த்திங்கன்னா, இதெல்லாம் வந்து சாதனாக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இது. ஆனால் அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 15,000க்கு மேலே உள்ள ஸ்டடி டேபிள் அதெல்லாம். அது அவ்வளோ பெருசு வாங்கினாலும் நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் சாதனாக்கு அது ரொம்ப ஆசையாக இருந்தது அதெல்லாம் வாங்கணுன்ட்டு. என்ன பண்ணுறது, அது வாங்கினோம்னு வந்து ரூமில் வைக்கிறதுக்கு சுத்தமாக இடமே இருக்காதுங்கிறனால அது வாங்கலை. இல்லாட்டினா கூட அதை வாங்கியிருக்கலாம்.
அப்புறம் ஸ்டடி டேபிளில் வந்து நாங்கள் கலர் காம்போ கேட்டோம், இல்லைன்ட்டாங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வேணால் நீங்கள் வந்து கலர் சூஸ் பண்ணிக்கலான்னாங்க. நான் வந்து நல்லா டார்க் மெரூனில் வந்து பார்த்தேன். சாதனா அப்போ வேணாம், எல்லோரும் மேக்ஸிமம் அதே கலர் தானே வாங்குறாங்க, எதுக்கு அதே நீனும் வாங்குற, டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், ஒயிட்டில் வாங்கு, ஒயிட்டில் வந்து வாங்கும்போது நல்லா ரிச்சாக இருக்கும்னு சொல்லிட்டு சாதனாப்பா தான் வந்து அந்த ஒயிட் கலர் சூஸ் பண்ணாங்க. நாங்கள் என்ன வாங்க வந்தோமோ அதை வந்து எல்லாமே செலக்ட் பண்ணியாச்சு. அதை பில் பே பண்ணுறதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அன்றைக்கி நாங்கள் போனது வந்து சண்டே வேறு. அன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் பில் பே பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வெற்றி குட்டி தாங்க கொஞ்சம் சேட் ஆகிட்டான். அக்காவுக்கு மட்டும் ஸ்டடி டேபிள் வாங்கி தரீங்க, எனக்கு எதுவுமே வாங்கி தரலன்னு சொல்லிட்டு அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி நீனும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சமாதானம் ஆனான். அப்புறம் நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க ஸ்டடி டேபிளை காமிங்க காமிங்கன்ட்டு. சாதனாவுக்கு வந்து வாங்கின ஸ்டடி டேபிள் வந்து இதுதான். அவள் சூஸ் பண்ணது இதுதான். அவள் ரூமில் வந்து வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நாங்கள் இதை செலக்ட் பண்ணணும். கரெக்டாக இருந்தது நாங்கள் அதை வாங்கிட்டு வந்து அந்த ரூமில் செட் பண்ணதுக்கப்புறம். ஆனால் அவள் வந்து பார்த்திங்கன்னா இதை விட இன்னும் 2-3 காமிச்சிருந்தா அதுதான் வந்து பிடிச்சிருந்தது. என்னென்னா அது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்ததுனால அது வாங்கினாலும் ஸ்பேஸ் பத்தாதுங்கிறனால ஃபைனலாக அப்புறம் இதை தான் வந்து புக் பண்ணோம். இந்த ஸ்டடி டேபிள் பக்கத்தில் இன்னும் 2 இருந்ததுங்க. அதுவும் நல்லா தான் இருந்தது. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து காமிச்சிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வாங்கினதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு 3000 வித்தியாசம் தான் வந்தது. இதனால் அது ரொம்ப பெருசு, அது வாங்கினோம்னா நம்மளுக்கு இடம் வைக்கிறதுக்கு பத்தாதுங்கிறனால அப்புறம் ஃபைனலாக இப்போ காமிச்சது தான் வந்து புக் பண்ணோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் நிறைய மாடல் இருந்ததுங்க. நிறைய வந்து ப்ரைஸு டிஃப்ரெண்ட்டில் வந்து இருந்தது. நாங்கள் வந்து ஒரு பட்ஜெட் போட்டு தான் வந்து போனோம். இந்த பட்ஜெட்குள்ளே இருந்தால் போதும், அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்துக்கலான்ட்டு நாங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்லேயே வந்து கரெக்டாக வந்து அமைஞ்சிருச்சு. இதோட ரேட் கம்மியிலே வந்து இருந்தது. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் உள்ளது. நாங்கள் எதிர்பார்த்தது டபுள் டோர் வச்ச மாதிரி தான். நான் நினச்ச மாரி விலை கம்மியில் வந்து வாங்கினதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஆனால் சாதனாவோட ஸ்டடி டேபிள் நாங்கள் வீடியோவில் பார்த்துட்டு வந்தது ரேட்டு ஒன்று, ஆனால் அந்த மாடல் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவளுக்கு வாங்கினது கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்த்தது ரேட் அதிகமாகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டடி டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் அந்த சேரு, இது எல்லாமே நாங்கள் வந்து எவ்வளோக்கு வாங்கினோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது வந்து இப்போ இந்த பீஸ் இப்போ டெமோக்கு வச்சுருந்தது இப்போ வந்து ஒரு வாரம் தான் ஆகுது அப்படிங்கிறதுனால இதே வந்து இதை தான் கொடுத்து அனுப்புவோன்ட்டாங்க. சரின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்டடி டேபிள் வந்து டெமோ பீஸ் வந்து வராது, நியூ பீஸ் தான் வந்து வரும். அது வந்து வீட்டுக்கு வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வீட்டுக்கு வந்து அதை செட் பண்ணது அந்த வீடியோலாம் வந்து நான் எடுத்திருக்கிறேன். அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணும்போது இந்த ரெண்டு வாங்கினதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் அதில் வந்து நான் சொல்கிறேன். ஏன் அந்தமாரி வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னா எனக்கும் ஒரு கண்டென்ட் வந்து கிடச்ச மாதிரி இருக்கும், டெய்லியும் வீடியோ ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் நான் அப்படி வந்து பண்ணுறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்னோட என் பொண்ணோட ஆசை வந்து அன்றைக்கி என் பொண்ணோட பிறந்த நாள் அதுமாக நிறைவேறினதில் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அந்த சந்தோஷத்தோடவே வந்து நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். அதெல்லாம் வந்து நான் அன்றைக்கி விலாக்லேயே வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன், சாதனோட பர்த்டே விலாக்லேயே. என்றைக்கு எப்போதும் ஒரே மாதிரியான வீடியோ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.